திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனை போற்றி என்னாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாத பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும் இந்த மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாக இருக்குது குருவும் செவ்வாயும் போகிறாங்க குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது உண்டு இந்த குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்குண்டான அமைப்பு பெயர் புகழ் மதிப்பு இதெல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் இந்த குரு மங்கள யோகம் யாருக்கெல்லாம் இந்த மாதம் இந்த யோகத்தை கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நாம வரக்கூடிய வீடியோல நம்ம முழுமையா பார்க்கலாம் ரிஷப ராசிக்குண்டான ஜூலை மாத பலன்களை பத்தி பார்க்கலாம் ரிஷப ராசிக்கு ஜென்ம குருவாக இருந்தாலும் கூட செவ்வாய் வந்து சேர போறார் ஏழாம் அதிபதியும் மற்றும் பனிரெண்டாம் அதிபதியும் சொல்லக்கூடிய செவ்வாய் பாருங்க உங்க ராசிக்கு வரப்போகிறார் பனிரெண்டாம் தேதிக்கு மேல நிச்சயமாக இந்த குருவும் செவ்வாயும் சேரும் பொழுது குரு மங்கள யோகமாக உங்களுக்கு வேலை செய்யும் பெயர் புகழ் மதிப்பு இதெல்லாமே நிச்சயமா கிடைப்பதற்குண்டான வாய்ப்புண்டு செவ்வாயின இடம் நிலம் சொத்து இதெல்லாமே சொல்லக்கூடியது வாகனங்களையும் குறிக்கக்கூடியது செவ்வாய் தான் குருவோடு சேரும் பொழுது நிச்சயமாக இதெல்லாமே கிடைப்பதற்கு இந்த மாதம் இந்த செவ்வாயும் குருவும் உங்களுக்கு துணையிலிருந்து காப்பாற்றுவார்கள் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கரன் பாருங்கள் ரெண்டாம் வீட்டில் இருக்கார் ஏழாம் தேதி வரைக்கும் எப்பவுமே ராசி அதிபதி ரெண்டாம் வீட்டில் மூன்றாம் வீட்டில் நான்காம் வீட்டில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு தைரியங்கள் அதிகரிக்கும் பண வரவு உண்டு காரிய ஜெயங்கள் உண்டாகும் அப்படிங்கிற அமைப்பெல்லாமே உண்டு அதே போல் உங்களுடைய ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் இங்கே ரெண்டாம் வீட்டில் இருக்கார் ஏழாம் தேதிக்கு மேலே மூணாம் வீட்டுக்கு வரப்போறார் மிகுந்த யோக காலங்களாக இந்த மாதம் ரிஷப் ராசிக்கு ஏற்படும் உங்களுடைய சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடிய வச்சுதான் நம்ம எல்லாமே மூவ் பண்ணுவோம் இப்போ சுக்கரனும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கார் அதே போல குரு ஜென்மத்தில் இருந்தாலும் மனக்குழப்பங்களை கொடுத்தாலும் கூட செவ்வாயோட குரு தனிச்சிருந்தா பிரச்சனை இப்ப உங்களுக்கு செவ்வாயோட ஜாயிண்ட் ஆகப் போறாரு அப்ப செவ்வாயோட ஜாயின்ட் ஆகும் நான் சொன்ன மாதிரி வீடோ இடங்களோ சொத்துக்களோ வண்டி வாகனங்களோ கனரக வாகனங்கள் எல்லாமே செவ்வாய்க்கு போயிடும் லக்ஸரியான வாகனங்கள் எல்லாமே சுக்கரன் கனரகமான வாகனங்கள் எல்லாமே செவ்வாய்க்கு வரும் அப்போ இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கறத மாற்றமே இல்லை உங்களுடைய இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் பாருங்க மூணாம் வீட்டுல இருக்கிறார் அடுத்தது அவர் பத்தொன்பதாம் தேதிக்கு மேல நாலாம் வீட்டுக்கு வந்துடுவார் அப்ப ரெண்டு ஒரு நாளுக்கு வரும்போது ஏகதேசம் உங்களுக்கு பதினஞ்சாம் தேதிக்கு மேல மிகப்பெரிய யோக காலமாக இந்த ரிஷபராசிக்கு ஏற்படும் நாலாம் மடங்கு அப்படின்னு சொல்றதே பதினாலாம் வீதி சொல்றோம் வீடு நிலம் சொத்துக்கள் ஆரோக்கியம் அம்மா இதெல்லாமே சொல்றோம் இல்லைங்களா அப்ப ரெண்டாம் மாதிரி நாலாம் வீட்டுக்கு வரும் பொழுது இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த மாதம் ரிஷபராசிக்கு மிகுந்த யோக காலங்களாக இருக்கு ஏன்னா எல்லா கிரகங்களுமே பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணுல தான் இருக்கு செவ்வாயும் பன்னெண்டுல இருந்தால் ரவுன் பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு லக்னத்துக்கு வந்துறதுனால அதாவது உங்க ராசிக்குள்ள வந்துறதுனால டோட்டலாக ஒன்று ரெண்டு மூணு தான் உங்களுக்கு இயங்கிட்டு இருக்கு ஒன்றாம் இடம் இரண்டாம் மூன்றாம் இடம் நான்காம் இடம் எல்லாமே சுகபோக வாழ்க்கையும் ஒரு நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்குது குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கிறது இதெல்லாமே இந்த கட்டத்தில் தான் இருக்குது ஸோ இது இந்த மாதம் ரிஷப் ராசிக்கு மிகுந்த யோகமான அமைப்பை இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதால மாற்றம் இல்லை உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருந்தால் நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் முற்றிலும் உண்மையாக இருக்கும் கிடைப்பதும் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு நான் என்ன விஷயங்கள் சொல்லணும் அதெல்லாமே உங்கள் ஜாதகத்தில் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் மாற்றமே இல்லை அடுத்தது பாருங்கள் உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரமாக இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சு அந்த விஷயத்தை செய்யுங்க அப்படிங்கிறது தான் நம்ம ஒரு சின்ன அட்வைஸா நம்ம சொல்லிட்டு இருக்கோம் மற்றபடி உங்க ஜாதத்துல தசா தசைநாதனும் புத்திநாதனும் நல்ல இடத்தில் இருந்து தசையும் புத்தியும் நடத்திட்டு இருந்தால் நான் சொல்வதை விட நூற்றுக்கு இருநூறு சதவீதம் நிலம் நடப்பதற்கு வாய்ப்புகளும் உண்டு வாழ்த்துக்கள் நன்றி இன்னி ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ அஸ்ரீபத்தருடைய சரணம்